எ பண்ணி இந்தியா லெவல்லே உலக லெவல்லையும் இதை ஆரம்பித்து ஆரம்பிச்சுட்டே இருக்கிறோம் பண்ணிட்டுருக்கிறோம் சரி இந்த உலகத் திருவிழா வந்து இந்த அறுபது வருஷம் ஆச்சுங்கிறதுனால இந்த பத்து நாளைக்கு புது மெனுவை நம்ம இன்க்ரடியூஸ் பண்ணி எல்லா இன வாடிக்காத கஷ்டப்படுகளுக்கும் இந்த செக்நாடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரீச் பண்ணதுக்கோசரம் இந்த பத்து நாளைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் ரன் பண்ணுவோம் எல்லா விதமான கஸ்டமர்ஸுமே இதுக்கு முன்னால் நமக்கு வந்திருக்காங்க இப்போ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனு மெனுவிலும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரிக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் என் ஒய்ஃப் மிஸ்டர் மிஸ் இந்திரா கந்தசாமி இதில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க என் பிரதமர் வைத்து மிஸ் சங்கீதா மிஸ் என் டாக்டர் அனு எல்லோரும் சேர்ந்து தான் இந்த வந்து இந்த உணவு திருவிழாவை நல்லா சிறப்பிக்குமாறு நான் வந்து சங்கீதா மார்த்தபாளையன் மாமா பெரியவங்க அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் மாதிரி ஒருத்தர் பெரியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க ஸோ இது ஒரு வந்துட்டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு நம்ம வந்து ஆறு வந்து டெக்கேடாக பண்ணியிருக்கோம் இந்த உணவு திருவிழா வந்துட்டு ஆறு டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மகிட்ட நெக்ஸ்ட் டென் ஒன்லி ஸோ இந்த அறுபது வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்றோம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு அண்ட் ஸோ ஐ மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எங்களோட கம்ப்ளீட் வந்துட்டு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட ஐயாவோட ஐ மீன் திரு அஞ்சப்பர் அவங்களோட அந்த கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த பத்து நாள் நம்ம வந்து உங்களுக்கு நாங்க வந்து கொடுக்க போறோம் வந்து பப்ளிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட செட்டிநாடு வந்து உணவை எப்படி நம்ம வந்து அந்த குளோபல் வந்து லெவலில் உலகம் வந்து ஃபுல்லாக அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ் நம்மளோட டே டேஸ்ட் டேஸ்ட்டு அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ் இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் மிஷனா இருக்குது அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் ஏன்னோ ஏன்னா வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும் இல்லை வால் மிளகு ஆகட்டும் நம்மளோட எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும் இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த அறுபது வருஷம் கியூரேட் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேருமே மூணு பேருமே ஸோ அதை நாங்கள் அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷனா இப்போ நானும் அனுபவம் ஸோ அதை நாங்கள் எப்படி அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது தான் என்னோட வந்துட்டு மெயின் ஒரு மோட்டோவா இருக்கு அதே மாதிரி ஸீரோ யுனோ வந்து ஃபுட்டு வந்து வேஸ்டேஜ் நாங்கள் அடுத்து எப்படி கொண்டு போகலாங்கிறதுக்கு அது நிறைய பிளான்ஸ் இருக்குது அண்ட் லாட் ஆஃப் அதர் டெக்னிக்ஸ் ஐ மீன் நாங்கள் வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டு போகணுங்கிறது அடுத்து அடுத்து உங்களுக்கு ஐ மீன் இந்த இந்த பத்து நாளில் இல்லாமல் அடுத்து அடுத்து உங்களுக்கு நம்ம வந்து இது பண்ணுவோம் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் குட் ஆஃப்டர்நூன் எஸ் இ அப்படின்ட்டு நம்ம கொண்டு வர வந்துட்டு ஒரு என்னோட தாத்தா என்னோட பாட்டி வந்துட்டு இந்த ஜன் எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஊட்டி வளர்த்து கூட்டிகிட்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க இப்படி தான் வந்து சாப்பாடு இருக்கும் இப்படி இந்த இந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம் இப்படி ஹெல்த்தியாக வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓடி ஆடி அந்த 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 காலத்தில் வந்து எங்களை வளர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பட் இப்போ இந்த இப்போ உள்ள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு அந்த டேஸ்ட்டோ அந்த ஃபீலோ வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த பத்து நாள் நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கணும் எங்களோட ஐயாவோட ரெசிபிஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இரு இருந்ததை வந்துட்டு நாங்கள் என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம் அண்ட் ஐ திங்க் வி வில் சக்சீட் இன் திஸ் இன் திஸ் தேங்க்யூ அண்ட் பழனி முருகன் சார் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி பட்டிருக்கோம் கடமைப்பட்டுருக்கோம் என்னோட ஃபாதர் இன்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமா நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆசை ஆசைப்படுறோம் அதனால தான் இந்த உணவு திருவிழாவை பத்து நாள் அஞ்சப்பரில் நடக்குது எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சப்பரோட ரெசிபி அறுபது ஆண்டு காலம் எப்படி அந்த டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த நூறு பிரான்ச்சோட அவங்க மூணு பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாத்திய இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த நூறு பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சு நான் உங்கள் மூலியமா எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் நன்றி நான் பால்குடி கவிதா இவங்க பழனி முருகன் நாங்க எந்த விதத்துல இவங்களுடைய கனெக்டா இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரம்பரியமா பாரம்பரியம் சார்ந்து வந்தது எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஐயா அஞ்சபர் ஐயா வந்து ஏற்று சுரக்காக கறிக்கு உதவதுக்குற மாதிரி அனுபவ பாடத்தின் அடிப்படையில் அவங்க எல்லாருமே இந்த அறுபது ஆண்டு காலம் பயணித்து வச்சிருப்பாங்க இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக இங்கே இருக்கும்போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிவேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் வந்துட்டு ஒரு இருபத்தி ஆறு அவுட்லெட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தாறு அவுட்லெட் இருக்குது ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களை போல சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுத்துகிறதுனால நாங்கள் இவங்க கூட இணங்கி பயணிக்கிறோம் ரீசெண்டாக வந்துட்டு அமெரிக்காவில் போயிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் கனெக்ட் பண்ணிட்டு வந்தோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அட்டடை டைமில் இருபத்தி மூணு இடத்துலையுமே சைமன்டேனியஸாக செட்டிநாடு நாடு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலேருந்து அது போய்ட்டும் இருக்குது எங்கே போனாலுமே ஒரு விதமான சுவையை நீங்கள் அனுபவிக்கலாம் சுவையை உணரலாம் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது சென்ட்ரலிஸ்டி கிச்சன்ல உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் போய் அந்தந்த இருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்க சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியா இருக்கும் நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புளாகட்டும் நம்மளோட ஆயுள் காலம் நூற்றி இருபத்தி ரெண்டு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க நூறு வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க அப்டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் மேல வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்பெல்லாம் ஃபார்ட்டி இயர்ஸ்லேயே நமக்கு நிறையா உடல் உபாதைகள் வருது அதுக்கு காரணம் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான் உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டு தான் ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம் மிளகு யூஸ் பண்ணுறோம் ஜீரகம் யூஸ் பண்ணுறோம் வால் மிளகு யூஸ் பண்ணுறோம் கண்டத்தப்பி யூஸ் பண்ணுறோம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சலபெட்டியில் இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி கிச்சன் ஃபார்மசி அது அஞ்சலபெட்டியில் கிச்சன் பார்மசி அதில் இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்தோம் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருக்கு மறக்கடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போது இந்த உணவு திருவிழா மூலயமா இந்த மெனுவில் ரீஇன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவோடைய அந்த பாரம்பரிய ஆண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் எல்லோரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப நுணுக்கமாக பாரம்பரியம் மாறாமல் அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஃபெஸ்ட்ரென்ட்டில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸு டிஸ்பிளே பண்ணுறோம் எல்லாமே அலகார்டு பேசிஸ் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு டின்னர் ஆர்டர் டு மேக் தான் உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவை வந்துட்டு நீங்கள் அலகார்டு பேசிஸில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சமானது நீங்கள் சா சாப்பிடலாம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐரமீன் குழம்பு இருக்குது வடக்கோழி தொடபருவல் இருக்குது இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது காடை முட்டை மசாலா இருக்கு காடை முட்டை தொக்கு இருக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மெனுஸ்ல ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம் ஸோ தட் உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணுன்னா மட்டன் கோளா சாப்பிட்லாம் பருப்புருண்டை குழம்பு சாப்பிடணும்னா பருப்புருண்டை குழம்பு சாப்பிட்லாம் புளிமண்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிட்லாம் என்ன ஆசைப்பட்றீங்களோ அதை கண்டிப்பாக நீங்க வந்து இதுல சாப்பிடலாம் சாப்பிடும்போது எண்டாப் தமிழ் நீங்கள் சொல்லிட்டு போவீங்க எங்கள் அம்மா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்கு எங்க ஆயா கையில சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு அந்த ரிசல்ட் சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஒரு ட்ரையல் மூணு நாள் போச்சு எங்களுக்கு சாப்பிட்டு போனவங்க எல்லாமே எங்க வீட்டில் செஞ்ச மாதிரி இருந்தது எங்க பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க அதுதான் எங்களுடைய பலம் அதுதான் அஞ்சப்பரையாவுடைய பலம் அடு அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரியம் மாறாமல் பட பண்ணுறதுல இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிட்டு இருக்காங்க பொறுமையாக பண்ணாலும் பெருமையா பண்ணணுன்றதுக்காக தான் அறுபது ஆண்டு காலம் கழிச்சு இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்றாங்க அட் டைமில் சைமன்டேனியஸா இருபத்தி ஆறு அவுட்லெட்டை பண்றாங்க இந்த உலக அளவில் அடுத்த டைமில் உலக ஃபுல்லாக இருக்கிற நூற்றி ஐம்பத்தாறு அவுட்லெட்லேயும் பண்ணுறதுக்கு திட்டம் இருக்கு எதிர்காலத்தில் அதை பற்றி சொல்லுவாங்க அனைவருக்கும் வணக்கம் நான் ஷெஃப் பள்ளிமுருகன் அதாவது உண்மை உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி சாப்பிட்டாலும் சரி நல்ல உணர்வு கிடைக்கும் அதுக்கு பிரசித்தி தான் அஞ்சப்பர் அதாவது இந்த செட்டி நாட்டு உணவு வந்து உலக அளவில் கொண்டு போனதில் ஒரு பெரும் பங்கு இருக்கு அதோட ஒரு பாட்டை தான் வந்து நம்ம வந்து அமெரிக்காவில் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணோம் நல்ல ரெஸ்பான்ஸ் அது சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நம்ம இந்திய மக்களுக்கு கண்ணில் இருந்து தண்ணி கூட வந்துச்சு அந்தளவுக்கு ஒரு மேடம் சொன்ன மாதிரி என்னோடய அம்மா சாப்பாடு என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம இப்போ இருபத்தி மூணு வருஷத்தில் ஒரே டயத்தில் ஒரே மாதிரியான உணவு இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் ரைண்டு ஷேரட் அதாவது நம்ம நாஸ்டாலஜிக்காக நம்ம அந்த காலத்தில் எப்படி பண்ணமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிப்பியும் அந்த மாதிரி குரியேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக அஞ்சப்பறையாக கொடுத்ததை அப்படியே அழகாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம் ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறையா படிப்பு தரோம் நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம் பட் நல்ல உணவுங்கிறது சமீப காலத்தில் வந்து மிஸ் ஆகுது அதுக்கு நம்ம தென்னிந்திய உணவு தான் வந்து உலக அளவில் வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்கவாக ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம் வாங்க நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் நன்றி சொல்லிகிட்டு இருக்கோம் நம்மளோட ஸ்பெஷல் வந்து கவுனி அரிசி அயர்மீன் விடாமின் குழம்பு களி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் டேஸ்ட் வயஸாக நாங்கள் எல்லாமே இங்கே செஃப் தான் பண்ணுறாங்க நல்லா இடிச்சு இடிச்சு மசாலா தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் நோ கலர்ஸ் நோ ஆர்டிஃபிஷியல்ஸோ நோ அஜ்மெண்ட்டோ எதுவுமே நாங்கள் பண்ணுற கிடையாது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சு அமிக்கில் அரைச்சு தான் நாங்கள் இந்த மசாலாஸ்லாம் பண்ணுறோம் ஸோ இருந்து நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுவோம் உங்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும் ஹைலைட் ஆஃப் த மெனு அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தீங்க ஹைலைட் ஆஃப் த மெனு மெயினா பாத்தீங்க அப்படின்னா இந்த பொன்னமராவதி வீட்டுக்குன்னு ஒரு விருந்து இருக்குது இப்ப அவங்க அனு அஞ்சப்பன் சொன்ன மாதிரி சங்கீதா சொன்ன மாதிரி அவங்க தாத்தா வந்து அவங்க கிராண்ட் டாட்டர்ஸ்க்கு சன்னுக்கு இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐட்டம் ஷேர் பண்றாங்க கலைக்கு காசு போரோட்டான்னு சொல்லி ஒன்று பண்ணி கொடுப்பாங்க சின்னதாக காயின் சைஸ்ல இந்த பசங்க வந்து எக்கு யோக் சாப்பிட மாட்டாங்க அந்த எக்கிரி ஒக்க இருக்கிறாங்கன்றதுனால அதை அவங்க சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக சின்ன சின்னதாக கிறிஸ்பியாக அந்த புரோட்டா செஞ்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து கலக்கி மாதிரி போட்டு அதில் போட்டு டாஸ் பண்ணி கொடுப்பாங்க அது ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க எல்லாருக்கும் அதே மாதிரி அவங்க ஆயா வந்துட்டு எலும்பு சாப்பிடக்கூடாது குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எலும்பெல்லாம் நீக்கி அந்த கோழியை வந்துட்டு சின்ன சின்னதாக பொடிசா கட் பண்ணி அருவாமலையில் அரிஞ்சு ஒரு கோழிக்கு ரோஸ்ட் பண்ணி தருவாங்க அதுதான் அஞ்சப்பருடைய ஏசி சிக்கன் ரைஸ் சொல்லிட்டு இருக்கும் அது ரொம்ப அதிகப்படியாக எங்களுடைய ஃபாஸ்ட் மூடிங் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் இருக்கும் அப்பத்தாவோட அறிஞ்ச கோழி இவங்களுடைய சிக்னேச்சர் வீட்டில் இருந்து அதே மாதிரி அந்த கருவாட்டு தொக்கு கம்பங்களி ராகி கூழ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மீன் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மஞ்சிரம் மீன் குழம்பு மட்டன் சுக்கா மட்டன் கோலா இதெல்லாம் இவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ் இந்த ஃபிஷ் கறி சாப்பிட்றதுக்குன்னே அஞ்சப்பருக்கு வர்றவங்களில் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் பீப்புள் உள்ளே வந்தாங்கன்னா கம்பல்சரி ஃபிஷ் கறி இருக்காமல் போக மாட்டாங்க ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த நம்ம ஃபிஷ் கறி வந்து ரொம்ப பிடிக்கும் ஏன்னா மேக்கிங் மெத்தடாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் பவுண்டட் மசாலா யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க ரெடிமேட் மசாலா பவுடர்ஸ் நம்ம தஞ்சாப்புரம் கிச்சனில் யூஸ் பண்ணுறது கிடையாது கடையில் விற்கிற சாம்பார் பொடி ரசப்பொடி சிக்கன் பொடி மட்டன் பொடி அப்படிலாம் கிடையாது எல்லாமே யூனிக்காக ஹோல் ஸ்பைசஸ் வாங்கி தனியாக வறுத்து அரைச்சி கொடுத்து அம் அதாவது அம்மின்னா லைக் அந்த கிரேட்டிங் ஸ்டோன் மாதிரி இருக்கும் அந்த ஸ்டோனில் போட்டு பவுடர் எடுத்து அதிலேந்து தான் நம்ம வந்துட்டு மசாலாஸ் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகும் அதை கடைப்பிடிக்கிறதுனால மட்டும்தான் இவங்களுடைய யூனிக்னஸ் உலகம் ஃபுல்லாவே இன்னைக்கு ஸ்பிரெட் ஆயிருக்கிறது காரணம் அது அந்த ஒரு விஷயம் தான் பிரதர்ஸ் மூணு பேருமே குவாலிட்டியில ஒரு நாளும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டதில்ல ஆஸ் வெல் அஸ் பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சு போறதுலயும் அவங்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க மற்ற அவுட்லெட்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க வீட்டு வாங்கி ஃப்ரோசன் பண்ணிடுவாங்க காலையில ஆடு தொட்டிக்கு அஞ்சு மணிக்கு ஆடு அனுப்பி ஆடு வந்து அதுக்கப்புறம் எட்டு மணி வரைக்கும் உட்காந்து கட் பண்ணி ஒன்பது மணிக்கு தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி பதினோரு மணிக்கு டிஸ்பைஸ் பண்ணுவாங்க ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு மீட்டு அந்த ஃப்ரெஷ்ஷோடைய அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறதுல இவங்க நானும் எனக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருக்கு ஏற்கனவே நம்ம நிறைய இன்டர்வியூல மீட் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்டார் ஹோட்டல் எல்லா இதுலையுமே இருக்குது எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது பல்கா பண்ணணும் அப்படின்னா ஒரு பாத்தியாரில் வந்தாலே நாங்கள் வந்துட்டு வாங்கி ஃப்ரீசரில் வைக்கணும்னு நினைப்போம் ஏன்னா கிடைக்காது ஷார்டேஜ் வந்துடும் அப்படின்ட்டு ஆனால் இவங்க சென்னையில இருபத்தாறு ஆறு அவுட்லெட் டே டு டே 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 டு ப்ரொடக்ஷன் டே பண்ணிட்டு சென்ட்ரஸ்ட் கிச்சில் ரெடி ஆச்சுன்னா அங்கே ஒரு ஐட்டமுமே இருக்காது பதினோரு மணிக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுருவாங்க நீங்க வந்து சாப்பிட கேட்டால் கூட அங்கே எதுவுமே சாம்பிள் கூட இருக்காது எல்லாமே அவுட்லெட்டுக்கு தான் வரும் ஸோ அந்த அளவுக்கு அந்த ப்ரெஷ்னஸை இவங்க வந்துட்டு நல்லா கடைபிடிச்சு வந்து இவ்வளோ தூரம் அவங்களுடைய கிளைகளை வந்து உலக ஃபுல்லாக நூற்றி ஐம்பத்தாறு கிளைகளாக இவங்க வந்துட்டு உருவாக்கி வச்சிருப்பாங்க இதை இன்னும் விரிவுபடுத்தணும் இந்த அஞ்சப்பரை வந்துட்டு ஒரு மாடர்ன் செடி நல்லா மாத்துறதுக்கும் நிறைய ஆரண்டி ஆரண்டி போது அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஷெஃப்ஸ் வந்து இன்வால்வ் ஆகி ஆரண்டி பண்ணிட்டு இருக்காங்க இந்த செட்டிநாடு ஐட்டத்தை மாடர்ன் செட்டிநாடா எப்படி கொடுக்குறது இந்த இப்போ இருக்கிற தலைமுறை கையில் ஓட்டக்கூடாது வாயில் ஓட்டக்கூடாது நுடிவரல சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற ஆசைப்படுற தலைமுறைகள் அவங்களுக்கு இந்த பாரம்பரிய உணவை பாதுகாப்பாக தன்மை மாறாம அவங்களுக்கு மாடலேட்டாக எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஆரண்டி சும்மி போயிட்டு இருக்கு ஆரண்டி கிச்சன்ல ஸோ தட் கண்டிப்பாக அஞ்சு அடுத்த வர ஆண்டுகளில் பெரிய அளவில் கிளைகளை மாடர்ன் செட்டிநாடுலேயே மாடரேட் பண்ணி அந்த மாதிரி அவுட்லெட் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆக்சுவலாக ஃபர்ஸ்டே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு உணவே மருந்து பட் அந்த மருந்தை வந்து விருந்தா தோறணும் அதாவது அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் டேஸ்டாக கொடுக்கணும் அதுதான் அதுதான் மாடரேட் பண்ணுறது மாடர்ன் இண்டியன் அப்படிங்கிறத இப்போ மாடர்ன் செடி நாடாக கொண்டு போகிறோம் எல்லாமே ஃபிங்கர் ஃபுட்டு லைக் இப்போ உங்களுக்கு ஒரு பொங்கலே இருக்குது இத்தனையும் பொங்கலே இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆரஞ்சு நீ அது மாதிரி ஈச் எவ்ரித்தி ஒவ்வொரு மினமும் வந்து அப்படி குரைட் பண்ணியிருக்கோம் பர்டிகுலராக இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சன்ரைட்டு ஷேடோ ரைண்ட் அதாவது சூரிய வெளியில் நல்லா நல்லா உங்களுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி தென் அதை அரைச்சி அரைச்ச மசாலா தென் ஷேடோ நம்ம அந்த நிழலில் நிழலில் வச்ச மசாலா தென் அப்புறம் ரோஸ்டடு அப்புறம் கொஞ்சம் ஆயில் ரோஸ்டடு அது மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஹேண்ட் பவுண்டர்ட் மசாலா தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் இது எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நேரில் வாங்க

அதாவது பன்னாத டிஷ்னு ஒன்றும் பிளான் பண்ணல சார் இது ஏன்னா அஞ்சப்பர் ஐயாவுடைய பாரம்பரியத்தை இப்ப இருக்கிற தலைமுறைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாடரேட் பண்ணியிருக்கோம் இதுல புதுசா இருக்கிறது எங்களோட ஆர் ஆர்என்டி ப்ராஜெக்ட் தான் நிறைய அதை அப்டேட் பண்ணும் இதுல இருக்கிற மெனு எல்லாமே இவங்களுக்கு பர்டிகுலராக வந்து அலக்கார மெனு ஒன்று எக்ஸிஸ்டிங் மெனு இருக்கும் அந்த எக்ஸிஸ்டிங் மெனு இந்த தடவை நம்ம கொடுக்கலாம் இது எல்லாமே அவங்க அதுல மெனுல சேர்க்காத ஐட்டங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா அதை எலிவேட் பண்ணி கொடுத்துருக்க சாமையா ஒரு சேர்ந்து நீங்க ஒரு

இதுவே ஒரு உலக சாதனையா பதியப்பட்டிருக்கான உள் இது இருக்கு एक्चुअली நம்ம ஃபியூச்சர்ல வந்துட்டு இது இது இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அட்ட டைம்ல எங்களுக்கு உலக புள்ள இருக்கிற அஞ்சப்பர்ல இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு திருவிழா கொடுக்கணும் அப்படிங்கறதையும் அத வந்து உலக சாதனையா பதியப்பட்டிருக்கு நாங்க ரெடி ஆயிட்டு இருக்கோம் வந்து வெச்சிருக்கீங்க ஆமா இல்ல தக்கலேசி கிச்சன்ல ரெடி ஆகும் எல்லாமே ஒரே இடத்துல தயாராகி அங்கேருந்து லாஜிஸ்டிக் பண்ணி அந்த அவுட்லெட் கிடக்கும் அந்த இடத்துல தோசை மாவு அங்கேருந்து வந்துடும் தோசை அங்கே வார்த்தை தருவாங்க இட்லி பேட்டர் அங்கே வந்துடும் அங்கே போட்டு தருவாங்க பிரியாணி அங்கே ஆயிடும் கம்பி இங்க வந்து எடுத்து பிரிச்சு அப்படியே சர்வ் பண்ணுவாங்க பிரியாணி பாத்தீங்கன்னா கேஸ் எல்பிஜி கேஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது கிடையாது இப்பயும் ஃபயர்வுட் பிரியாணினா அந்த பருக்குன்னு யூனிக்ஸ் காரணம் சீரக சம்பாளை நெய்கோரி சீரக சம்பால மட்டன் பிரியாணி இப்ப இருக்கிற பீப்புள் ஆசைப்படுறாங்கிறதுக்காக அவங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் பிரியாணி இருக்குது

இங்கே மசாலாவை ப்ரிப்பேர் ஆகி கார்கோவில் அங்கே செட் பண்ணுவோம் இங்கே சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் ஸ்டாஃபை எடுத்து ட்ரெயின் பண்ணி இங்கே இருக்க ஸ்டாஃபை அங்கே கொண்டு போய் அனுப்புவோம் ப்ரொடக்ஷனில் எல்லா இடத்துலையுமே அங்கேயிருந்து உருவாக்கி அனுப்புகிற ஆட்கள் தான் அங்கே இருப்பாங்க அதாவது சார் அக்கார்டிங் டு கான்செப்ட் இப்போ நம்ம ஆக்சுவலாக நம்மளோட கான்செப்ட் இப்போ செட்டிநாடுன்னா செட்டிநாடு அதில் இருக்கிற ஸ்பெஷல் ரெசிபிஸ் பஞ்சப்பர் ரையாவோட ஸ்பெஷல் ரெசிபிஸ் அதை எப்படி நம்ம சாண்டைசேஷன் பண்ணுமோ அந்த எஸ்ஓபி கிரியேட் பண்ணி நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம அதை வந்து எல்லா அவுட்லெட்டும் கொடுக்குறோம் நீங்கள் கேட்குறது அதானே கேட்குறோம் அக்சுலா இப்போ இந்த செட்டிநாடு தான் செட்டிநாடு அடுத்து நம்ம இப்போ நார்தன் போறோம்னா நார்தன் அதை பேஸ் பண்ண அதுல அதுல ஸ்பெஷலிஸ்ட் என்ன டிஷ் இருக்கோ அதை நம்ம கொடுப்போம் ஸோ நம்மளோட உணவு திருவிழாவோட நோக்கம் வந்து செட்டிநாடு உணவு திருவிழா அதுக்கு உரிய பொறுப்பு தான் இருப்பாங்க இருந்தாலோ எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த கன்சிஸ்டன்சி மெயின்टेन பண்ண வேண்டியது எங்களோட ரெஸ்பான்சி

இங்கேருந்து தான் நம்மளுக்கு எல்லாம் போகும் அந்த ஃபார்முலேஷன் எல்லாமே நம்ம என்னோட மூணு தலைமுறைக்கு பண்ணி வச்சிருக்காங்க அது அப்படியே டை மசாலா தான் நம்ம வந்து வேர்ல்ட் ஃபுல்லாக நம்ம வந்து அமைச்சு வைக்கணும் ஸோ வந்து கன்சிஸ்டன்சி டேஸ்ட் அப்படியே நம்ம ஒரே மாதிரி இருக்கும் எல்லா இடத்துலையுமே ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிராண்ட்ல குறைந்தபட்சம் லஞ்சு டின்னர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா இரநூறு பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருப்பாங்க எல்லாமே எங்களுடைய கிளைண்ட் ஒரு நாளைக்கு ஒரு பிரான்ச்சா இரநூறு பேர் உள்ள வந்துட்டு போவாங்க இருபத்தி மூணு பிரான்ச் கேட்டரிங் பண்ணிக்கோ ஸோ ஃபெஸ்டிவல் இருக்கும்போது அதை வந்து இரண்டு மடங்காக நாங்கள் எதிர்பார்க்குறோம் அதுக்கு எங்களுக்கு நாங்கள் தயார் நிலையா வச்சுருக்கோம் வாக்கின்னு வருவாங்க ரிசர்வேஷனும் இருக்குது ஆன்லைன் கிளவுட் ஆப்ரேஷனும் இருக்குது டேக்அவே இருக்கு டூ கோ இருக்கு நின்று பார்த்து நின்று டேக்அவே வாக்கிட்டு போறவங்க இருக்கிறாங்க சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த புட் பெஸ்டிவல் அட்டன் பண்ணு நினைச்சீங்கன்னா எல்லாம் நீங்க உங்க வீடு பக்கத்துல இருக்கு ஏன்னா இருபத்தி மூணு அவுட்லெட் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு யாருக்கும் இந்த சிரமம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுனாலதான் எல்லா அவுட்லெட்லுமே இந்த புட் பெஸ்டிவல் வந்து நம்ம பண்றோம் ஸோ நீங்க வரணும்னா ரொம்ப டிராவல் பண்ண வேணா வீடு பக்கத்துல இருக்கிற எந்த அஞ்சு பேர் வேணா நீங்க வாங்க என்ஜாய் பண்ணுங்க Thank you.